Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸோட ஹாட்டான அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. கீர்த்தி சும்மா லிப்புக்கு மட்டும் இல்லைங்க, இடுப்புக்கும் ஃபேமஸ் அப்படின்னு காட்டுறாங்க. சைடு இடுப்பு மடிப்பை காமிச்சு அடுத்து ஃப்ளாட்டான வயிறு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பீடு பிரேக்கை காட்டி கீர்த்தி சுரேஷ் போய்கிட்டு இருக்கு. நண்பர்களே, நான் ஃபஸ்ட் டைம் தொப்புள் காட்டுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு பிரியங்கா மோகன் கும்முன்னு வந்திருக்காங்க. என்னது இப்படி காட்டினா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்குறாங்க நம்ம கீர்த்தி சுரேஷ். சின்ன திரை நடிகையே இப்படி டெஸ்லா தொப்புளை காட்டி ரசிகர்களை கிறங்கடிக்கிறாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது கீர்த்தி செல்லம் அழகாக அக்கில் காட்டி போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து சோபிதா, அடடா எதையும் அமுக்க வர்றாங்களே அப்படின்னு பார்த்து அவங்களே ஷாக்காகிறாங்க. ஆனால் அவங்க கையை தான் கொடுக்குறாங்க, நம்மளை அமுக்க வரலன்னு ஏமாற்றம் ஆயிட்டாங்க. யார் அந்த முரட்டு குதிரை அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம சிவானி சும்மா கும்முன்னு ஒரு காஸ்டியூமில் வந்து நிற்கிது. அடுத்து பார்த்தீங்கன்னா லிப்பில் நானும் டஃப்பு கொடுப்பேன் அப்படின்னு பிரியானந்த் சும்மா சூப்பராக போஸ்ட் கொடுத்துருக்கு. அதுக்கடுத்து நான்லாம் இதில் ஜெல்லி முட்டாயை வச்சுருக்கேன், என் முட்டாயை கடிச்சு இழுக்கிறதுக்கு பல பேர் காத்துட்ருக்காங்க. நயன்தாரா போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அட நான் மட்டும் என்ன ஸ்ட்ராபெரி முட்டாயை வச்சுருக்கேன் பாருங்கள் உதட்டில் அப்படின்ற மாதிரி சூப்பராக நம்ம ராஷ்மிகா போஸ்ட் கொடுத்துருக்கு செல்லக்குட்டி. அடுத்து என்னோடய உதடெல்லாம் கிடச்சா கடிச்சு இழுக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பிரியங்கா நிற்கிறாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சும்மா கும்முன்னு வெயிட்டு போட்டு சும்மா எல்லாத்தையும் தக தகன்னு காட்டி ரசிகர்களை உசுப்பேற்றுது நம்ம அதுல்யா செல்லம். நீங்களே பாருங்கள். அடுத்ததாக சைடு வியூவில் பார்த்தா மேங்கோ தெரிக்குது. அடுத்து ஃப்ரண்ட் வியூவில் பார்த்தா அந்த சாக்லேட்டு ஸ்கின்னு, அதுக்கடுத்து அந்த உதட்டில் இருக்க சூப்பரான அந்த ஜூஸும் கிடச்சா எப்படி இருக்குன்னு ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. பஞ்சு மிட்டாய் சேலை கட்டின்னு பாட்டில் தான் கேட்டிருக்கோம். ஆனால் நம்ம செல்லக்குட்டி வந்து நிற்கிது சூப்பராக. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம பூஜா ஹெக்டே. அடடா சாக்லேட் அக்கில் கா பார்க்குறக்கே சும்மா கும்முன்னு இருக்கே, நான் தொப்புள் ராணியாக இருந்தாலும் என்னோடய உதட்டுக்கு இன்னும் மவுசு இருக்குது அப்படின்னு சொல்லி த்ரிஷா க்ளோஸ்அப்பில் உதட்டை காட்டி உசுப்பேற்றிக்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்துருக்கிறது நம்ம டஸ்கி பியூட்டி ஐஸ்வர்யா ராஜேஷ். பாருங்கள் சும்மா அக்கில் காமிச்சா அமோகமாக இருக்கும்ல அப்படின்னு ரசிகர்கள் பார்த்துட்ருக்காங்க. ஃபைனலாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது புன்னகை அரசி. தடிச்ச உதடு சும்மா தரமான உதடாக இருக்குது. இந்த உதடு கிடைச்சாலும் சும்மா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். அப்படி பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல்
Please share, like, comment and subscribe.
Subscribe to.